அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இந்த மனிதர்கள்கிட்ட தேடுதல் என்ற ஒன்று எல்லார்கிட்டையுமே இருக்குயா. அதாவது பிறந்த மனுஷன் கருத்து தெரிய ஆரம்பிச்சதுலேருந்தே தேடுதல்ன்றது எல்லார்கிட்டையும் இருக்குது. இதில் பலவிதமான தேடுதல் வேண்டாம். இப்போ ஆன்மீக தேடுதல்னு இருக்கிறவங்க சில பேர் கோயிலில் போயிட்டு சாமியை கும்பிட்டாக்கா எதனா ஒன்று நடக்கும்ன்ற தேடுதல் அவங்கள அவங்களுடைய தேடுதல் ஒரு சிலருக்கு அப்படி போதியா. ஒரு சிலர் குருமார்களை தேடி போகிறாங்க, அது ஒரு சிலர்களுக்கு இருக்குயா. சில பேர்கள் ஜீவ சமாதிகள்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேரை நான் கேள்விப்பட்டேன், நிறைய இடத்துல இங்கே இருக்குது அங்கே இருக்குது. அவங்க இது ஒரு வழக்கமாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாசமானா பௌர்ணமிக்கு வந்து ஜீவ சமாதிகளுக்கு போகணும் கொள்ளணும் அப்படின்னு நிறைய பேர் தெரியுறாங்க ஐயா. அது அவங்க மனம்தான், நம்ம அதை பேசக்கூடாது. இருந்தாலும் இந்த தேடுதலில் அவங்களுக்கு எதுனா பலன் உண்டா ஐயா?
கோயிலுக்கு போனால் என்ன பலன் உண்டு உனக்கு?
இல்லையா, மன நிறைவு தான்,
அதே மாதிரி தான் இது. அதே மாதிரி அவனுக்கு மன நிறைவு அங்கே போனான்னா.
அவ்வளோதான்.
ஆமாம், இப்போ ஒரு அஞ்சு பொண்ணை எடுத்துன்னு வந்து காட்டுறாங்க உங்கள்கிட்ட கட்டிக்கிறதுக்கு எது போகணும்னு.
ஆமாம் ஆமாம், முடியாது.
அஞ்சு பொண்ணையும் நான் கட்டிக்கிறேன்னுவியா? உனக்கு எது பிடிச்சதோ அதை கட்டிப்பேன்.
பிடிச்ச
இன்னொருத்தன் எனக்கு என்ன பண்ணுவேன், நான் எனக்கு எது பிடிச்சதோ அதை கட்டிப்பேன்.
கண்டிப்பாக
அது மாதிரி வழிபாடுகள் அவன் அவனுக்கு பிடிச்சபடி அவன் அவன் போயின்னுக்கிறான். இல்லை எது சிறந்தது எது தப்புன்னுலாம் சொல்ல முடியாது.
ஐயா. சிறப்புன்னு கேட்கலையா, அதனால அவங்களுக்கு எதனா பலன் கிடைக்க வாய்ப்பு உண்டா ஐயா?
ஆ, கோவிலுக்கு போனால் என்ன பலனுக்குதோ அதே பலன் அவனுக்கு உண்டு, சமாதிக்கு போகிறவனுக்கு உண்டு.
அதுதான். ஓ ஓ உண்டு உண்டு.
ஏன்னா நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்ற நிம்மதி, அவனுக்கு சமாதிக்கு போயிட்டு வந்தேன் சமாதிக்கு போயிட்டு வந்தாங்கன்ற நிம்மதி.
மன நிறைவு
ஏன்னா நான் வந்து சின்ன வயசில் சைக்கிள், அப்போல்லாம் பைக்கெல்லாம் கிடையாது, சைக்கிள் எடுத்துன்னு வண்ணார்பேட்டைக்கு போவேன்.
ஐயா. ஐயா ஆ,
வண்ணார்பேட்டையில் போய் தட்சிணாமூர்த்தி மடத்தில் தான் அதிகமாக இருப்பேன் நான்.
அந்த மின்ட் பிரிட்ஜு கீழே ஐயா.
ஆமாம், தட்சிணாமூர்த்தி மடத்தில் தான் நான் சின்ன வயசுலேருந்து அங்கே தான் அதிகமாக இருப்பேன்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமைனா கம்பல்சரி அங்கே இருப்பேன்.
ம்
நான் வேலைக்கு போய் முதல் அப்பாயின்மெண்ட் வாங்கி சம்பளம் வாங்கினோடனே முதல் அபிஷேகமே அங்கே தான் பண்ணேன் நான்.
ம்
தட்சிணாமூர்த்தி இதில் தான் பண்ணேன்.
ஐயா சமாதி
ஏன்னா சமாதி அது. அப்போது இந்த அம்மா ஜோதி வெங்கடாசலம் இருந்தாங்க, குரு பூஜை அந்த மாதிரி தான் நடத்துவாங்க.
ஐயா ஐயா
அதுக்கப்புறம் இங்கே போயிட்டு குணங்குடி மஸ்தான் சமாதிக்கு போவேன்.
ஆ
அப்போது எனக்கு இளமையில் கோவிலுக்கு போகணுன்னு தோணலை, சமாதிகளுக்கு தான் போனேன் நான் அதிகமாக. சில பேர் அதிகமாக கோயிலுங்களுக்கு போகிறாங்க. இது அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்சது.
மனசு
இதில் என்ன கிடச்சிது அதில் என்ன கிடச்சது இல்லை, எதுலேயும் எதுவும் கிடைக்காது.
இல்லை இல்லை இல்லையா, நான் இதை முக்கியமாக தவறாகவே சொல்ல வரலையா, அதனால் ஐயா
தவறாக சொன்னேன்ல, தேடுதல்ன்றது ஒருத்தன் பிறக்கிறான்,
ஐயா
பிறந்த உடனே அந்த மண்ணில் வந்து அந்த உடல் உழுந்த உடனே தேடுது, தாயை தேடுது. ஏன் தாயை தேடுது? அது
அது அங்கேருந்து தான் வந்து
சுயநலம். அங்கேருந்து வந்தது இங்கேருந்து வந்தது இல்லை, சுயநலம்.
அந்த உணர்வுகள்
அதுக்கு பசி, பால் ஓணும். அப்போ தாயை தேடுது. அதுக்கப்புறம் சுயநலம், தகப்பனை தேடுது, என்னை படிக்க வைக்கணும் இல்லையா, அதுக்கு தேவையானதெல்லாம் அதுக்கு செய்யணும்.
தேவைகள்
அப்போ முதல் தாயை தேடிச்சு, அப்புறம் தகப்பனை தேடிச்சு, அப்புறம் கல்வியை தேடிச்சு, அப்புறம் வேலையை தேடிச்சு. இதெல்லாம் தேடின உடனே துணை தேவை, உன்னை மாதிரி ஒரு பொண்டாட்டியை தேடிச்சு. தேடிட்டு அது பொண்டாட்டி கூட சுற்றுது. அப்புறமா சரி பொண்டாட்டி போய் இருக்குது, எல்லாம் கிடச்சிடுச்சு, வேலை கிடச்சிடுச்சு, அப்பா அம்மா கிடச்சிட்டாங்க, பொண்டாட்டி கிடச்சிடுச்சு. இப்போ ஒரு நாலு குழந்தைங்க வேணுமே, என்னை அப்பான்னு சொல்லணுமே, இல்லைன்னா எனக்கு அசிங்கமாகிடும், நான் ஆம்பளையாடான்னு கேட்பாங்க என்ன. அதனால் ரெண்டு குழந்தை வேணும்னு அதையும் தேடினேன். இதை தேடுறதுக்குள்ளே என் காலம் முடிய போகுது. ஆனால் நான் தேட வேண்டியதை விட்டுட்டேன். இதை எல்லாத்தையும் தேடிக்கின்னு வந்த நான் நான் உண்மையாக தேட வேண்டிய கடவுளை இழந்துட்டேன்
கடவுள்
இல்லையா?
உண்மை.
அப்போது இங்கே மண்ணால் போ மறையிறதுக்கு தான் நான் வழி தேடினேன்னு தவிர விண்ணால் போகிறதுக்கு நான் வழி தேடவே இல்லை. ஆனால் தேடல் தான் இதெல்லாம். ஆனால் தேட வேண்டியதை விட்டுட்டு தேடக்கூடாததெல்லாம் தேடி வச்சுக்கினேன் நான். அதனால் சொன்னான், அடப்பாவி, வந்த காலை விட்டுட்டு பந்த காலை பிடிச்சிக்கினேடான்னா. வந்த கால்னா மூச்சு, பந்த கால்னா திருமணம்.
போச்சு. ஓஹோ,
இதை பிடிச்சிக்கினியேடா, நீ வந்த காலை மூச்சை பிடிச்சிருந்தீங்கன்னா கடவுளை போய் அடைஞ்சிருக்கலாமாடான்னா.
வந்த காலை பிடிச்சி வீணாக போயிடுச்சு.
ஆமாம். அப்போ இங்கே என்ன ஆகும்? பந்தங்கள் தானே ஏற்படும். ஒன்றும் உனக்கு மு முக்தி மோட்சத்துக்கெல்லாம் வழி கிடையாது. என்கிட்ட ஒருத்தன் வந்தான், என்னப்பான்னு, இல்லை அடையாறுலேருந்து எங்கள் ஃப்ரெண்டு அமிச்சாருங்கண்ணா. என்னத்துக்கு அமிச்சாருன்னா, இல்லை உங்களை பார்க்க சொன்னையோ, நான் என்ன பொம்பளையா, நான் என்னை பார்க்க சொன்னார் எனக்கு. எதுக்கு அமிச்சா, இதை கொடுக்க சொன்னார், இல்லை இதை வாங்க சொன்னாருன்னு சொல்லணும்னு.
ஆ
இல்லை எனக்கு முக்தி மோட்சம் வேணுங்கண்ணா. என்ன பட்டாணி விற்கிற மாதிரி சொல்கிறேன்னு அப்படின்ட்டு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் ஆயிடுச்சுன்னா. எங்கேருந்து வரேன்? நம்மளார்பேட்டைன்னா.
ஐயோ.
பொண்டாட்டி இருக்குதா? இருக்குது, ஒரு பொண்ணு இருக்குது. நீ என்ன பண்ணுற, வீட்டுக்கு போ முதல்ல, போ கத்தி எடுத்து உன் பொண்டாட்டி வெட்டிட்டு முதல்ல பொண்ணை வெட்டிடு. வெட்டிட்டீங்கன்னா உனக்கு சொந்தம் இல்லைல்ல, மனசு இருக்காது. அப்போ முக்தி மோட்சம் கிடச்சிடும். செய்கிறியான்னு? செய்ய முடியாது. செய்ய முடியாது, முக்தி மோட்சம் கிடையாது போடா அப்படின்னு. ஏன்னா முக்தி மோட்சம்ன்றது ஏதோ கடையில் விற்கிற பொருள் இல்லை, நீ தேடக்கூடியது, உன் மனசை அழிக்கக்கூடியது. மனசை விரிவாக்கி வச்சுன்னு முக்தி மோட்சம் ஓனன்னு எங்கேருந்து கிடைக்கும்? மத வழிபாடுன்றது மனசை வளர்க்குறது, தெய்வ வழிபாடுன்றது மனசை ஒடுக்கிறது. அப்போ மனசை ஒடுக்கணும், மனம் போய் ஆன்மாவோட இணையணும். அது அப்போதான் முக்தி மோட்சம் கிடைக்கும் உனக்கு. நீ மனசை வளர்த்துட்டு அப்புறம் முக்தி ஓணும் மோட்சம் ஓணுன்னு எங்கேருந்து மோட்சம் வேணும்? புள்ள ஓணும், பொண்டாட்டி ஓணும், மருமக ஓணும், எல்லா சொந்த பந்தம் ஓணும், கடவுள் ஓணும் வருமா? ஒன்று இழந்தால் தான் ஒன்று கிடைக்கும்.
ஒன்று இழக்காத இன்னொன்று கிடைக்காது. அதனால தான் சொன்னான் ஏகன் அநேகன்னா. கடவுள் ஒருத்தனாக இருக்கிற வரைக்கும் ஏக்கம் கிடையாது. கடவுள் இன்னொரு பொருளை இணைச்ச சக்தியை இணைச்சதால் ஏக்கம் வந்தது. சக்தி என்ன பண்ணுச்சு? அஞ்சு பஞ்சபூதத்தை உருவாக்குச்சு. அஞ்சு பஞ்சபூதம் என்ன பண்ணுச்சு? உயிரினத்தை உருவாக்குச்சு. இங்கே கடவுளே நம்மளை உருவாக்குறது. இந்த உண்மையெல்லாம் புரியணும்.
ம்.
அதே அஞ்சு பஞ்சபூதத்தோடு நம்ம இங்கே அழிஞ்சு போகிறோம், கடவுள்கிட்ட போகிறதில்ல இல்லையா?
ம். ஐயா.
அந்த மாதிரியே வாழ்க்கை வாழ்ந்துட்டு மண்ணோட மண்ணாமைக்கு போயின்னு போகிறோம். கடவுளை மனசில் வைங்க, கடவுளை தேடுங்க, வாழ்க்கை வாழணும், சந்தோஷமாக வாழுங்க. ஆனால் இது மட்டும்தான் வாழ்க்கை முடிவுன்னு இருக்காருங்க. இதை விட உயர்ந்தது கடவுள் வழிபாடு ஒன்று இருக்குது அப்படின்ட்டு கடவுளின் தேடுங்க. அதுதான் வழிபாடு. ஒருத்தன் கடவுள் இல்லைன்றான், ஒருத்தன் கடவுள் இருக்குதுன்றான்.
ஆமாய்யா. இருக்கின்ற
அப்போ இவன் சொன்னது கடவுளுக்கு தெரிஞ்சுதா, இல்லைன்றவன் சொன்னது கடவுளுக்கு தெரிஞ்சுதா?
ரெண்டுமே அவருக்கு தேவையில்லாத, ரெண்டுமே தேவையில்லாத விஷயம்.
அப்போ ரெண்டுமே தேவையில்லாத கடவுள் எங்கே இருப்பார்? அதனால் சொல்கிறான், அந்தரத்தை அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்குன்னா அசங்குமா? ஆகாயத்தை அம்பால் அடிச்சு அது ஆடுன்னா ஆடுமா?
முடியாது.
கம்பமற்ற பார்க்கடலை கலங்குன்னா கலங்குமா?
கிளங்காது.
கடவுள் அப்படிப்பட்டவன்டா. நீ பேசி நான் பேசி நீ இருக்குதுன்னு நீ இல்லைன்னு கடவுளுக்கு தெரிய போவாதுடா அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அம்பலத்தை அம்பு கொண்டு அசுங்கு என்றால் அசுங்குமோ? கம்பமற்ற பார்க்கடல் கலங்கு என்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகி யோகியை அருளும் வந்து வணங்கும் அணுகுமோ? இன்பமற்ற யோகியை வந்து இந்த சக்தி வேணும் எனக்கு, சாமி ஆட வேணும் எனக்கு, பணம் வேணும் எனக்குன்னு அவன் தேடுவானா?
தேவை.
அப்படிப்பட்டவன் தேட மாட்டான்டா. ஏன்னா அவன் கடவுளில் பாதி ஆயிட்டான். ஆனவனுக்கு இதெல்லாம் தேவையில்லை. சராசரி மனுஷனுக்கு இதெல்லாம் அவசியம் அப்படின்றதுக்கு சொல்கிறான். அம்பலத்தை அம்பு கொண்டு அசுங்கு என்றால் அசுங்குமோ? கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகி, இன்பம் இல்லாதவனுக்கு என்ன வந்து என்ன தேவை அவனுக்கு?
தேவை
இன்பம் ஓணுன்றவனுக்கு தானே எல்லா செல்வமும் தேவை.
எல்லாம் வேணும்.
எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற?
எல்லாம் இன்பம் தான்.
இன்பத்துக்கு தானே கல்யாணம் பண்ணிக்கிற. அப்போ இன்பமே தேவையில்லைன்னா கல்யாணம் எதுக்கு? அப்போது இன்பம் இல்லாதவனுக்கு துன்பம் இல்லை. இன்பத்தை எவன் தேடுறானோ அவனுக்கெல்லாம் துன்பம் வரதான் செய்யும். ஏன் எனக்கு மட்டும் துன்பம் வந்து, ஏன் எனக்கு மட்டும் துன்பம் வந்து கேள்வி கேட்கறதுல அர்த்தமே கிடையாது. அதனால் கடவுள்ன்ற பொருளை தேடுங்க, அதுதான் மன அமைதியை தரும்.
அப்புறம் இன்னொன்று ஐயா, மகாபாரதத்தில் கிருஷ்ணர் சொல்வார், அர்ஜுனர் கிட்ட சொல்வார், அர்ஜுனா நீ வந்து கர்ணனை வந்து சாகடிச்சிடு, அவன் இன்னும் அதாவது அந்த அந்த பாவ இதில் இருக்காரு, கஷ்டப்படுறான், என்னால் பார்க்க முடியல, இதான் சமயம், நீ கர்ணனை வந்து அழிச்சிடு அப்படின்னு சொல்கிறாரு.
ஆத்மனா
அப்போ நல்லவங்களா இருந்தால் கூட அந்த சொல்லுவாங்க, நீ நல்ல செயல் நல்ல எண்ணம் இதெல்லாம் இருந்தால் நீ நல்லபடியாக இருப்பாங்க, நீண்டு வாழ்வாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் கர்ணருக்கு அந்த நிலைமை அதில் வந்துருக்கு இல்லையா மகாபாரதம்?
இதுதான் இப்போ நீங்கள் சொன்னதுதான் விதி.
அதே தானா பதில்?
கர்ணனோட வாழ்க்கையில எப்படி விளையாடுச்சுன்னு தான் விஷயமே.
ம்.
அதாவது அஞ்சு பேர் பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேர். இந்த அஞ்சு பேரில் நாலு பேருக்கு ஒன்றும் தெரியாது. அதாவது வித்தைகள் தெரியும், எதிர்காலம் என்ன ஆகுன்றது தெரியாது. ஆனால் இந்த அஞ்சு பேரில் ஒருத்தன் யார்? சகாதேவன். அவனுக்கு நேற்று நடந்ததும் தெரியும், இன்னைக்கு நடக்கிறதும் தெரியும், நாளைக்கு என்ன ஆக போகுதுன்றதும் தெரியும்.
ஆமாம், அதுவும் தெரியும்.
ஆனால் இவ்வளோ தெரிஞ்சவன் ஏன் அண்ணன் தம்பியை காப்பாற்ற முடியல?
சொல்லக்கூடாது வெளியே, வெளியே சொல்லக்கூடாது. அந்த வரம் வாங்கியிருப்பாங்க, அப்பாவோட இதை வந்து சாப்பிட்ருப்பாரு.
சரி, அவனை வரைக்கும் சொல்லியிருக்கலாம்ல.
ம், அதான் விதி.
அதாவது எதிர்காலம் இப்படி ஆக போகுதுன்னு சொல்ல வேணாம். துரியோதனை சகுனியை கூப்பிட்டு சதுரங்கம் விளாட்றான்.
ஆமாம்.
நீ என்ன பண்ணியிருக்கணும், எதிர்காலம் உனக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சு, மற்றவன் நாலு பேருக்கும் தெரியாது, அதனால தைரியமாக விளாட்றான்.
ம்.
உனக்கு தெரியும்ல, உனக்கு தெரியும்ல, நீ என்ன பண்ணிருக்கணும், கிருஷ்ணா வராமல் விளையாடக்கூடாது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
ஆனால் சகாதேவனுக்கு தெரியும். ம். ம்.
நீ சொன்னியா?
சொல்லலை.
சொல்லலை. காரணம் யார் ஜெயிச்சதாங்க?
விதி தான் ஜெயிச்சது.
விதி தான் ஜெயிக்குது. கர்ணனோட வாழ்க்கையில எது ஜெயிக்குது? அவனுக்கு எல்லாமே தெரியும், நல்லவன் தான், எல்லாம் தெரியும். ஆனால் சேரக்கூடாத இடத்துல சேர்ந்தா நீ சேர்த்த செல்வம், நீ சேர்த்த ஞானம், நீ கத்துக்கின கலை எதுவோ உனக்கு கை கொடுக்காது.
சரி, எல்லாம் பாழ்.
அந்த சேரக்கூடிய இடம் எதுவும் சேர்ந்து சேர்த்துக்கு தான் உனக்கு மதி வேணும். இல்லைன்னா விதி உன் கதையை முடிச்சுட்டு போயினே இருக்கும்.
அந்த சேர்க்கைக்கு.
அதுதான் ஆ சேரிடம் அறிந்து சேருன்னு பெரியவங்க சொல்றது இதுதான். உனக்கு ஆயிரம் தெரியும், ஆனால் எங்கே சேரணும், யார் கூட சேரணும்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு நல்லவனால கெட்டவனை மாற்றவே முடியாது. தலையால் தண்ணி குடிச்சாலும் மாற்றவே முடியாது. ஆனால் ஒரு கெட்டவன் நினைச்சா ஒரு நல்லவனை அப்படின்றதுக்குள்ள மாற்றிடுவான்.
ஆமாம்.
அந்த சக்தி கெட்டவனுக்கு உண்டு, நல்லவனுக்கு அந்த பலம் இல்லை. அதை தான் அங்கே மகாபாரதத்தில் கர்ணன் மா மாட்டின்னு முடிச்சது காரணம்.
ம்.
அப்போது இந்த உலகம் மோசமானது தான். இதில் நாம் பக்குவத்தோடு வாழணும்னா கர்ணம் மாதிரி மாட்டி முழிக்கக்கூடாது. புத்தியை கொண்டு வாழணும், அறிவை கொண்டு தெளிஞ்சுக்கணும், அந்த உண்மையில நிற்கணும். நின்னா இல்லைன்னா முடிஞ்சு போச்சு, வீதி ஜெயிச்சிடும்.
ஆமாம். சரிங்க ஐயா, எனக்கு எல்லா பாடமும் நான் நல்லா பண்ணி வரணும், ஆசீர்வாதம் பண்ணு.
ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இந்த ஏக்கம் வந்ததுனாவே இது வந்து என்னன்னா பாடம் ஆளாளு சொல்லுவாங்க, எனக்கு அது வேணும் இது வேணும்னு. ஆனால் பாடத்தில் நான் நல்ல நிலைக்கு போகணும்பா, அதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா, உங்களோட உன்னோட ஆசை வேணும்னு கேட்குறீங்க தெரியுங்களா? கண்டிப்பாக உங்கள் ஆயுசில் அது நடக்கும். அதுக்கு இறைவனே சாட்சியாக இருப்பார். சரிங்களா?
ஆத்மா ஆத்மா
வருத்தமே வேண்டாம், இந்த வேட்கை தான் வேணும். சரிங்களா? நல்லது.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மா. ம் சொல்லுங்கம்மா.
நான் வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணின்னு வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு ஒன்றும் ஆவா ஒன்றும் ஆகாது இருந்தது.
கிட்ட வச்சு
சிங்கப்பூருக்கு போனால் ரெண்டு மாதம் இருந்தேன், மூணு மாதம் இருக்கிறது, ரெண்டரை மாதம் தான் இருந்தேன். கண்ணில் வந்து ஒரு மாதிரி பூச்சிக்கம்மா ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சின்னு சொன்னாங்க கண்ணு டாக்டர். திருப்பி அரவிந்த் ஹாஸ்பிட்டலுக்கே.
இதெல்லாம் உடல் சம்மந்தப்பட்ட விஷயமா? இப்போ பாடம் பண்ணுறீங்களா இல்லையா?
இல்லை இல்லை, பா அதை தான் சொல்கிறது, அதுக்கு தான் பண்ணுறதுக்கு தான் கேட்குறேன்.
பண்ணுறீங்களா?
நான் வந்து ஒரு அரை மணி நேரம் மேலே என்னால் உட்கார முடியல.
ம் ஆப்ரேஷன் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
அங்கேருந்து இங்கே ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஓ சரி.
ஆனால் கண் இது மாதிரி ஆயிடுறதுனால இப்போ எம்ஆர்டி ஸ்கேன் இதெல்லாம் எடுக்க சொல்லிட்டு வேலூரில் சொல்லி எல்லாம் எங்கள் பையன் உடனே உடனே இது பண்ணிட்டான், ஆளை வச்சு ஏற்பாடு பண்ணிட்டான்.
ம் ம்
சிங்கப்பூர்லேருந்து நான் ஒண்டியாக தான் வந்துட்டேன்.
சரி.
திருப்பி வந்து அடுத்த மாதம் வந்து நான் கூட்டின்னு போகிறேன். நான் மூணு மாதம் இங்கே மூணு மாதம் அங்கே இருக்கிறதுனால என்னால் அப்போ இது பண்ண முடியல.
ம்
ஆனால் இவர் ஆத்ம சுவாமி குருசாமி மட்டும் இவர் மட்டும் என் மனசில் எப்போ இதயத்தில் இருக்கிறார். காலையில் விளக்கேத்துறேன், சாயங்காலம் விளக்கேற்றி அவராண்ட உக்காரேன்.
ம் ம்
பரவாயில்லைங்களா பரவாயில்லைங்களான்னு கேட்குறேன்.
பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா.
எனக்கு அது ஆ
உங்களால் ஏன்னா நம்ம காலம் கடந்து வந்திருக்கிறோம்.
ஆ
இன்னைக்கு நம்மளால் எது முடியுதோ அதையாவது சிறப்பாக செய்வோம்.
முடியும். ஆமாம்.
நம்மளால் அது முடியல இது முடியல ஐயா சொல்லுவார், ஏம்பா வயசானவங்க நடந்து போகிறாங்க, சின்ன வயசாக இருந்தால் ஓடி போகலாம்.
ம்
அந்த மாதிரி நம்ம காலம் கடந்து வந்திருக்கிறோம், ஒன்றும் குறையில்லை.
அதுதான் கேட்குறேன்.
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த உறவு மனசில் நினப்பு இருக்குதுல்ல, அந்த நினப்பு நம்மளை காப்பாற்றும் கண்டிப்பாக. இந்த பிறவியில் முடியலனா கூட இது இன்னொரு பிறவியில் அதை முடிச்சு வைக்கும்
அதுதான் என்னை வந்து நான் மறுபடியும் அடுத்த மாதம் வருவேன் வரணும்னு சொல்லிட்டு எங்கள் பையன் மருமக சொல்கிறாங்க.
கண்டிப்பாக. சரி சரி சரி.
பேரன் பேத்தியை பார்க்கறதுக்கு இங்கேயும் மூணு பேத்திங்க இருக்குது.
ம்
நான் வந்தால் வருவேன், இல்லைன்னு இல்லைன்னு சொன்னால் இல்லை நான் அடுத்த மாதம் வருவேன், நீ வந்து தான் ஆகணுன்றான்.
ம் சரி சரி
சரி பாப்போம், அவங்களுக்கு ஏன் மனசு கஷ்டன்ட்டு இதுன்னு நான் வீட்டிலே இருந்து இங்கே எல்லாமே இது பண்ணுறேன். சாய் தர்மாக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இவரே தான் என் இதயத்தில் இருக்கிறாரு. அந்த ஒரு மனுஷ எனக்கு பௌர்ணமின்றது ஒருத்தர் நாளைக்குன்னு சொன்னாங்க.
சரி.
இல்லை இன்றைக்கி தான் கேலண்டர், சாமி தர்மா கேலண்டரு நான் வாங்கி எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் எனக்கு அதுதான் நம்பிக்கை அப்படின்னு.
ம் ம் ம்
சரி அப்போண்ணா அப்படின்னாங்க. இன்றைக்கி எட்டு மணிக்கு தான் பிறகுது, நீ எப்படி இன்றைக்கி? நான் இன்றைக்கே தான் போவேன். எனக்கு எப்போ நான் எனக்கு கே சொல்கிறதுக்கு எங்கள் சாய் தர்மா அவங்க தியாக சாமிக்கிறாரு, நான் கேட்டுக்கின்னு தான் போவேன் ஒரு நாள் முன்னாடி அப்படின்ட்டு.
சரி
சரி நான் கேட்டுக்கின்னு அதனால் நான் வந்துட்டேன். அதுதான் எனக்கு மனசு திருப்தியாக இருக்கு.
சரி. உங்களால் என்ன முடியுமோ அதை சந்தோஷமாகவும் மனசில் குறை இல்லாமல் பண்ணுங்க.
ம் அதுதான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேன்.
போதும் போதும். சரி
ஆத்மா இதுக்கு எனக்கு எந்த சொத்தும் சுதந்திரம் இல்லை வேணாம்.
சரிம்மா.
எங்கள் பையன் சொல்லிட்டான், உன் விருப்பம் போல் நீ செய்யுமா, நீ போயிட்டு வான்னா.
சரி.
நான் அங்கேருந்து வந்து இது ரெண்டாவது பௌர்ணமிக்கு வந்துட்டேன். சிங்கப்பூர்லேருந்து வந்துட்டு மறுபடியும் அடுத்த மாதம் பார்க்கலாம். நான் அந்த பௌர்ண அங்கே போய் ரெண்டு பௌர்ணமிக்கு ஏன்னா முருகர் கோயிலுக்கு போனேன்.
ம் ம் சரி சரி சரி
முருகர் கோயில் மட்டும் போயிட்டு வரேன், பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரேன். எங்கே போனாலும் இது பண்ணிட்டேன்னு இருந்தாலும் எனக்கு இங்கே வர்ற மாதிரி அங்கே அவ்வளோ இது இல்லை. இருந்தாலும் எங்கோ ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுன்னு போகிறாங்களா மருமக, அது போதும்னு சொல்லிட்டு இது ஆத்மா வணக்க சாமி. அதுதான் எனக்கு மனசு திருப்தியாக அதுக்கு கேட்குறேன்.
நல்லது நல்லது. சரி சரி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.